வணக்கம். உலகெங்கும் வாழும் தமிழர்களால் இன்று பொங்கல் திருநாள் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் மக்கள் விடியற்காலையிலேயே எழுந்து பொங்கல் பண்டிகையை வரவேற்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் இன்று அதிகாலை முதலே திருவிழா கோலம் பூண்டுள்ளது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு இல்லத்தரசிகள் தங்கள் வீட்டு வாசல்களில் சாணம் தெளித்து தூய்மைப்படுத்தி வண்ணமயமான கோலங்களை இட்டு மகிழ்ந்தனர். குறிப்பாக பொங்கல் வாழ்த்துகளை தெரிவிக்கும் வகையில் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள் என கோலத்திலேயே எழுதி தங்களின் மகிழ்ச்சியை அவர்கள் வெளிப்படுத்தினர். பாரம்பரிய முறைப்படி மாவிலை தோரணங்கள் கட்டி பொங்கல் பானை வைத்து சூரிய பகவானை வழிபட இப்போதே தயாராகி வருகின்றனர். இந்த வண்ண கோலங்கள் தெருக்களுக்கு புதுப்பொலிவை தந்துள்ளன. பொதுமக்களின் இந்த உற்சாகத்தோடு Viveka Express சார்பில் நாமும் உற்சாகமாய் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
படி பச்சரிசி ஊற வச்சு பணவெல்லாம் இடிச்சு வச்சு அலங்கரிச்ச பானையில அள்ளி போடணும். பசு சாணத்துல சாமி வச்சு சந்தனத்தை பூசி விட்டு வாழையில படையல் வச்சு விளக்கு ஏத்தணும்.
அடிக்கரும்பாக வாழ்க்கை நிக்கணும், ஆத்தா கருமாரி காத்து நிக்கணும். நாங்க விதைச்சதெல்லாம் விளைஞ்சு நிக்கணும், ஆத்தா விளைஞ்சதெல்லாம் வித்து நிக்கணும்.
அந்த மாமா மரக்காரே வந்து தண்ணி ஊத்தவே.
அத ஐத்தமவ பார்த்து நாங்க கூட்டமாக பாட்டெடுத்து கூடி வாழ்ந்த பரம்பரை தான். அடிடா மேளத்தையே பொங்கட்டும் பொங்கட்டும், அடிக்கும் வேகத்தில துன்பமெல்லாம் ஓடட்டும். அடிடா மேளத்தையே பொங்கட்டும் பொங்கட்டும், அடிக்கும் வேகத்தில துன்பமெல்லாம் ஓடட்டும்.
தந்தானே தந்தானே தானே தந்தானா, ஏ தனநானே தந்தானே தானே தந்தானா, ஏ தந்தானே தந்தானே தானே தந்தானா, ஏ தனநானே தந்தானே தானே தந்தானா. அந்த மாடு பிடி வீரனுக்கும் மருச்சுனிக்கும் கொம்பனுக்கும் வாடி வாசல் காத்திருக்கு வெறியாட்டத்துக்கு. நாங்க கூடி நின்னு பொங்க வைப்போம், கொலவையிட்டு கும்பிடுவோம், கூறுபட்ட சொந்தமெல்லாம் உறவாகிடுமே.
இது ஏரோட்டி வாழும் பூமிடா தம்பி, உழவாளி நம்ம சாமிடா. இங்க விஞ்ஞானம் நாடு வளருது, ஆனா விடுஞ்சாக்கா வயிறு பசிக்குது.
கறியும் சோறும் கள்ளும் கொண்ட தமிழர் திருவிழா.
கொஞ்சம் அடி தட்டியும் நடக்கும் ஒரு அன்பு திருவிழா. எங்க பாட்ட பூட்டி எல்லையில காவ காக்கும் சாமிங்கடா. அடிடா மேளத்தையே பொங்கட்டும் பொங்கட்டும், அடிக்கும் வேகத்தில துன்பமெல்லாம் ஓடட்டும். அடிடா மேளத்தையே பொங்கட்டும் பொங்கட்டும், அடிக்கும் வேகத்தில துன்பமெல்லாம் ஓடட்டும். புதுமைகளை கொண்டு வரும் போகி திருவிழா, நம்ம கதிரவனை கும்பிடணும் தை திருவிழா. மாடுகளை வணங்கிடத்தான் மாட்டு பொங்கல் நம்ம.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.